வாய்க்க போடலங்க, வாய்க்க போடலங்க. எங்களை பாசமா வளர்த்த அப்பா, எப்பா எனக்கு வரி வரியா கத்திரிக்கா, எனக்கு வாய்க்க போடலங்க. எப்பா எனக்கு வரி வரியா கத்திரிக்கா. பானிக்கு அந்த வானுலகம் போகும்போது, பானிக்கு நீ அந்த வானுலகம் போகும்போது, நீ பெத்த பொண்ணுடா எப்பா, நீ என்ன வார்த்தை சொல்லி போன எப்பா. பானிக்கு இந்த வானுலகம் போகும்போது என்ன வளர்த்த ராஜா எங்களிடம் நீ என்ன வார்த்தை சொல்லி போன எப்பா. எங்களுக்கு சேர்ப்ப போடலைங்க, எப்பா எங்களுக்கு சேர்ப்ப போடலைங்க. என்ன வளர்த்த ராஜா எனக்கு செண்டு செண்டா கத்திரிக்காய். இந்த மண்ணுக்குள்ள போகும்போது எப்படி எங்களிடம் ஒரு உண்மை வார்த்தை பேசலையே. நீ இந்த மண்ணுக்குள்ள போகும்போதே எங்களிடம் உண்மை வார்த்தை பேசலையே. பானிக்கு அந்த புளிய மரம் கிளைய போல, பானிக்கு அந்த புளிய மரம் கிளைய போல, நீ பெத்த ரெண்டு பொண்ணுக்கு எப்ப நீ குந்து நிழலா நீ இருந்த. அந்த புளிய மர கிளைய போல, புளிய மர கிளைய போல, நீ பெத்த ரெண்டு பொண்ணுக்கு எப்ப நீ குந்து நிழலா நீ இருந்த. இந்த புளிய மரம் சாஞ்சிடுச்சு, எங்க வீட்டு கோட்டை இடிஞ்சிடுச்சு. அந்த புளிய மரம் சாஞ்சிடுச்சு, ஐயோ எங்க வீட்டு கோட்டை இடிஞ்சிடுச்சு. இந்த வேப்ப மர கிளைய போல, பானிக்கு அந்த வேப்ப மர கிளைய போல, எங்களுக்கு நீ அண்டு நயலா நீ இருந்த. அந்த வேப்ப மரம் சாஞ்சிடுச்சு, எங்க வீட்டு தெய்வ மரம் படு.